அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மிக மிக ஒரு அற்புதமான ஒரு பதிவு. அதிலும் இந்த ஒரு காயை நாம் நம் வீடுகளில் இந்த மூன்று முறைகளில் பயன்படுத்தும் பொழுது நிச்சயமாக நமக்கு தனவசியம், ஜனவசியம் எல்லாமே ஏற்படும். இந்த ஒரு காய் என்ன காய் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இது வந்து ஜாதிக்காய், நட்மக் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களை சாதிக்க வைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த காய் தான் இந்த ஜாதிக்காய். இந்த ஒரு காய் பயன்படுத்தி நம்ம தீபம் ஏற்றணும்னு நம்முடைய சேனல்ல நான் பல முறை கடந்த ஒரு இரண்டு மூன்று வருடங்களாக நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கிறேன். எத்தனை பேர் அதை வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படிங்கிறது தெரியல. ஆனா நிறைய பேர் இது வந்து ஒரு சாதாரண காய் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. இந்த ஒரு காயை முழு நம்பிக்கையுடன் உங்களுடைய வீடுகள்ல இப்ப நம்ம சொல்லக்கூடிய வகையில நீங்க பயன்படுத்தும் பொழுது நிச்சயமாக நல்ல பலன் தெரியும். ஏன்னா இது காலம் காலமாக தனவசியத்துக்காக, பணத்தை ஈர்ப்பதற்காக பயன்படுத்தக்கூடியது. கல்லாப்பெட்டிலாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல கல்லாப்பெட்டிலாம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஒரு லெமன் ஒன்று இருக்கும். காஞ்சி போன லெமன் எப்பொழுதுமே பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிருப்பாங்க. அதை மாதிரி இந்த ஒரு ஜாதிக்காயை வச்சிருப்பாங்க. இந்த ஜாதிக்காய்க்கு பணத்தை வந்து அப்படி ஈர்த்துட்டு வந்து தரக்கூடிய சக்தி இதற்கு இருக்குது. இதை வந்து நீங்க பணத்து கூட வைக்கலாம், நகை கூட வந்து நீங்க வைக்கலாம், அரிசி கூட வைக்கலாம், தூரம்பருப்பு கூட வைக்கலாம். தனம் தானியங்கள் குறைவில்லாமல் உங்க வீட்டுல இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த இடங்கள்லாம் நீங்க தாராளமாக இதை வைக்கலாங்க. அவ்வளவு ஆம், உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, ஆரோக்கியத்திற்கும் நல்லது, ஆன்மீகத்திற்கும் நல்லது. முக அழகிற்கு நிறைய பேர் இன்றளவும் இந்த ஜாதிக்காய் பொடியை வந்து பயன்படுத்துறாங்க. அதே மாதிரி தூக்கம் வராம இல்லைன்னா இந்த ஜாதிக்காயை பவுடர் கொஞ்சம் சாப்பிட்டு நீங்க வெந்நீர் குடிச்சீங்கன்னா நல்ல ஒரு தூக்கம் வரும் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இந்த காயை எளிய முறையில நம்ம எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்க்கலாங்க. இதை நான் வந்து மூன்று வழிகள் நான் இப்ப உங்ககிட்ட சொல்ல போறேன். உங்களுக்கு எது சௌகரியமோ அதை வந்து நீங்க செய்யுங்க. எதுவுமே செஞ்சுதான் ஆகணும் அப்படிங்கிறத கட்டாயம் கிடையாது. உங்களுக்கு எதுல நம்பிக்கை இருக்குதோ நீங்க அதை செஞ்சு அதையே நீங்க வந்து ரெகுலரா ஃபாலோ பண்ணி பாருங்க. அப்பதான் அதுல நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். முதல் விஷயம், எப்படி நம்ம வந்து இந்த ஜாதிக்காயை இந்த ஒரு சூட்சும வழியில பயன்படுத்தணும் அப்படிங்கிறதான் இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஜஸ்ட் ஒரு மண்ணகலோ அல்லது வந்து ஒரு கண்ணாடியோ அல்லது ஒரு பீங்கான் ஏதாவது ஒண்ணு எடுத்துக்கோங்க. கப்போ இல்ல தட்டோ ஏதாவது இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கிட்டு அதுல வந்து ஒரு ஜாதிக்காய், நீங்க ஜாதிக்காய் முழுதாகவும் வைக்கலாம் அல்லது நீங்க தூள் பண்ணியும் வைக்கலாம். அது கூட சந்தனம், சந்தன பொடியாகவும் வைக்கலாம் அல்லது இதை மாதிரி வில்லைகளாகவும் வைக்கலாம். அல்லது சந்தன மரக்கட்டை உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா அதுல ஒரு சின்ன பீஸ் நீங்க அதுல சேர்த்து வைக்கலாம். ப்ளஸ் ஒரு சில்லற காசு, ஒரு ரூபாயோ இரண்டு ரூபாயோ ஐந்து ரூபாயோ ஏதாவது ஒண்ணு நீங்க இதை வச்சிடுங்க. இதை ஜஸ்ட் ஓப்பனா உங்களுடைய ஹால்லையோ இல்லை ஒரு டைனிங் ஏரியாவிலையோ வந்து நீங்கள் இதை வைப்பது அப்படிங்கிறது நல்லது. அல்லது பூஜை அறையிலையோ இல்லை உங்கள் பெட்ரூமில் ஏதாவது ஷெல்ஃப் இருக்குதுன்னா அங்கேயோ நீங்கள் இதை வைக்கலாம், தாராளமாக வைக்கலாம். இந்த மூன்று பொருளையும் ஒன்றாக சேர்த்து வைக்கும் பொழுது அளவில்லாத செல்வ வளம் அப்படிங்கிறது நம்மக்கிட்ட வந்து சேரும். இது வந்து நீங்கள் எப்போல்லாம் இதை நீங்கள் பார்க்குறீங்களோ இதனுடைய தாக்கம் நிச்சயமாக உங்கள் வீட்டில் ஒரு நல்ல அதிர்வலையை உண்டாக்கும். நம்ம லைஃபே இப்படி தான் அப்படின்னு ரொம்ப சோர்வடைஞ்சு போகிற போகக்கூடிய நேரத்துலலாம் இந்த பொருள்கள் உங்களுக்கு ஒரு உத்வேகத்தை அளிக்கும். எப்படியாவது நம்ம பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு வரும். சில பேரெல்லாம் கமெண்ட் செக்ஷன்ல என்னுடைய கணவர் வந்து வேலைக்கே போக மாட்டேங்கிறாரு, ஒரு வேலைக்கு போறாரு, பத்து நாள் போறாரு, அதுக்கப்புறம் திரும்ப வீட்டிலே தான் இருக்கிறாரு, ஆஹ் அவருக்கு வந்து ஒரு நல்ல வேலை, நிரந்தரமான வேலை இருக்கணும், சோம்பேறித்தனம் இல்லாம அவர் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அப்படி சொல்லக்கூடிய பெண்கள் இதை வந்து முயற்சி செஞ்சு பாருங்க. நிச்சயமாக நம்ம உழைச்சி சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு வேகம் ஒவ்வொருத்தருக்குமே வரும். ஏதாவது ஒன்று செய்யணும், ஏதாவது ஒரு வழியில நம்ம சம்பாதிக்கணும், பணம் ஈட்டணும், வீட்டில் இருந்தபடியே ஏதாவது ஒரு சின்ன பிஸ்னஸ் செய்யலாம் அப்படின்ட்டு அவங்களே முன் வந்து சில பேர் படிச்சுட்டு அவங்க பசங்க வீட்டிலே இருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்டவர்கள் நிறைய பேர் இன்னைக்கு இருக்கிறாங்க. ஸோ அவங்க இருக்கக்கூடிய ரூம்ல கூட நீங்க இந்த மூன்று பொருளை சேர்த்து ஒன்றாக வைப்பது, இதை வந்து எப்போ மாற்றணும் அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது. ஏன்னா இது எந்த பொருளுமே வந்து வீணா போகாது. நீங்க ஒரு வருஷம் அப்படியே வச்சிருந்தாலும் நீங்க அப்படியே வச்சிருக்கலாம். இல்லை நான் வந்து ஒரு மூணு மாசத்துக்கு ஒரு மாத்திடுறேன் அப்படின்னா இந்த ரெண்டு பொருளையும் நீங்க கால்படாத இடத்துல போட்டுட்டு புதுசு வச்சுக்கலாம். சில்லற காசு அப்படியே இருக்கலாம், அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இரண்டாவது முக்கியமான வழிமுறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க. இல்லை நீங்கள் வெள்ளை நிற துணியை எடுத்து மஞ்சள் நீரில் கொஞ்ச நேரம் ஊற வச்சிங்கன்னா அது மஞ்சள் நிறமாக மாறிடும். அப்படியும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதில் மூன்று ஜாதிக்காயை வையுங்க, ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சுக்கோங்க. இது கூட நீங்கள் தங்கம் வெள்ளி இருந்தாலும் நீங்கள் தாராளமாக வைக்கலாம். இதை வந்து நம்ம வீட்டு நிலைவாசலுக்கு வெளியில கட்டணும். அது கூட ஒரு சின்ன பேப்பர்ல சுபலாபம் தனலாபம் அப்படிங்கிறத எழுதி ஒரு மூட்டையா கட்டி உங்களுடைய பூஜை அறையில வச்சு பூஜை செஞ்சதுக்கு அப்புறம் அதை வந்து நீங்க நிலைவாசல்ல கட்டுங்க. இதை என்னைக்கு கட்டலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா வளர்பிறை நாட்கள்ல நீங்க கட்டலாங்க. செவ்வாய் வெள்ளி அப்படின்னு வருது இல்லையா, அந்த வளர்பிறை நாட்கள்ல நீங்க ராகு காலம் யமகண்டம்லாம் இல்லாத நேரமா பார்த்து உங்களுடைய பூஜை அறையில வச்சு பூஜை பண்ணி நீங்க இதை கட்டிடுங்க. மஞ்சள் குங்குமம் அந்த மூ முடிச்சுக்கு மேல வச்சிடுங்க. எப்பெல்லாம் நீங்க தீபதூப ஆராதனை காமிக்கிறீங்களோ இந்த முடிச்சுக்கும் தீபதூப ஆராதனை காமிங்க. இப்படி நீங்க செய்வதன் மூலம் உங்க வீடே வந்து ஒரு நல்ல தனவசியத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு பொருளாக மாறும். எந்த கெட்ட சக்திகளும் வீட்டுக்குள்ளார நுழையவே நுழையாது. இந்த சில்லற காசை ஜாதிக்காயோட சேர்த்து வைக்கும்பொழுது அது வந்து அதை ஈர்த்துட்டு வந்து நம்ம கையில கொடுக்கும். வீண் விரைய செலவுகள் ஆவது அப்படிங்கிறது நிச்சயமாக குறையும். இந்த இந்த செலவுகள்லாம் வருது இல்லையா, மருத்துவ செலவுகள், வண்டி வாகனங்கள் பழுதடைவது, அல்லது வீட்டில் வந்து வாஷிங் மிஷின், ஏசி இதெல்லாம் ரிப்பேர் ஆகுது, இதெல்லாம் வந்து நமக்கு குறையும். இந்த மாதிரியான செலவுகள் வராமல் இருந்தாலே நம்ம ஒரு கணிசமான தொகையை மாதம் மாதம் சேமிக்க முடியும். அதனால் இதை நீங்கள் தாராளமாக செய்யுங்க. ரொம்ப ரொம்ப எளிய வழிமுறை, ஆனால் நல்ல சக்தி வாய்ந்தது. இதை வந்து நீங்கள் கட்டிட்டு நீங்கள் இயர்லி ஒன்ஸு மாற்றினாலே போதுமானது. எந்த பொருளும் இதில் கெட்டு போகாது. இன்கேஸ் இந்த துணி மேலே ஏதாவது தூசி படிஞ்சு ஒட்டடெல்லாம் ரொம்ப படிஞ்சிருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த துணியை வாஷ் பண்ணிவிட்டு திரும்ப இதே பொருள் பேப்பர் வந்து வேறு பேப்பர் எழுதி திரும்ப ஒரு சுப முகூர்த்த நாளில் நீங்கள் உங்களுடைய நிலைவாசலில் கட்டி பாருங்க, நல்ல ஒரு மாற்றம் தெரியும். மூன்றாவது மிக முக்கியமான ஒரு வழிமுறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுத்தமான நல்லெண்ணெயில் இந்த ஜாதிக்காயை நீங்கள் ஒரு கண்டெய்னரில் போட்டு வச்சிடலாங்க. இந்த ஜாதிக்காயோட சாரம் எல்லாம் அந்த எண்ணெயில் இறங்கிடும். இந்த எண்ணெயை நம்ம விளக்கேற்றுவதற்கு பயன்படுத்தும் பொழுது அது வந்து ஒரு நல்ல ஆற்றலை நம்ம வீடு முழுக்க ஏற்படுத்தும். அந்த தீபத்திற்கு முன்பு உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை அந்த தீபச்சுடர்கிட்ட கேட்கும்பொழுது நிச்சயமாக அது வந்து அதை நிறைவேற்றி தரும் அப்படின்னு சொல்லப்படுது. இதெல்லாம் உங்களுக்கு புதுமையாக இருக்கலாம், என்ன இந்த எண்ணெயை விட்டு ஏத்தனா பணம் வருமா அப்படின்ட்டு. பணம் வருவதற்கான சூழலை அது பல வழிகளில் உங்களுக்கு தெரியாத வகையில் அது வந்து நிச்சயமாக ஏற்படுத்தும். உங்களுக்குள்ளர ஒரு உத்வேகத்தை, மனமாற்றத்தை இந்த ஜாதிக்காய் நிச்சயம் ஏற்படுத்துங்க. இதில் ஏதாவது ஒரு முறையை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கனாலே உங்களுக்கு நிச்சயமாக நல்ல மாற்றம் தெரியும். ஸோ நீங்கள் மூணுத்தையும் ஃபாலோ பண்ணுறதுனாலும் பண்ணலாம், உங்களோட விருப்பம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.